So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. So நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன மாதிரியான அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு குரூஷியல் சப்போர்ட் இருக்குது. சப்போர்ட்னு சொல்ல முடியாது, ஒரு கேரக்டர் சேஞ்சிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் இதுக்கு கீழே வந்து, ஸோ எக்ஸாக்ட்லி நான் ஒரு ஹரிசாண்டல் லைனாக வரைஞ்சிக்கிறேன் because coordinates மாறும். ஸோ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன். இந்த லோவை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லோவோட பாயிண்ட்டுங்கிறது 22,430 கிட்ட இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நம்ம லாஸ்ட் கீழே போட்டிருக்கோம் இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ் எண்ட் ஆகிற இந்த பாயிண்ட். ஸோ இதுக்கு கீழே நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஒரு கிளியர் க்ளோசிங் கொடுக்கணும். க்ளோசிங் கொடுத்து திருப்பி மார்க்கெட் உள்ளே போனாங்கன்னா, இந்த பிரேக்கருக்குள்ளே திருப்பி போனாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு கேரக்டர் சேஞ்ச் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா we can enter. I mean எல்டிஎஃப்ல உங்களுக்கு ஏதாச்சும் கேரக்டர் சேஞ்ச் இருந்துச்சுன்னா நம்ம இந்த பாயிண்ட்ல என்ட்ரி பண்ணலாம். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து கீழே வரதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இந்த ரீஜனுக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் பண்ணி திருப்பி இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்கன்னா we can go for put option அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்துச்சு. அண்ட் எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு க்ளோஸ் ஆனாங்க. க்ளோஸ் ஆன உடனே திருப்பி மார்க்கெட் இங்கே வந்தாங்க. ஸோ சம்வேர் பிட்வீன் நீங்கள் இங்கே ட்ரேட் எடுத்துருக்கலாம். அண்ட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்மளோட ஓடி ஜோனுக்கு ஈஸியாக டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த பாயிண்ட்டை நம்மளோட ட்ரேடிங் பாயிண்ட் இருந்திருக்கும். அண்ட் நம்மளோட telegram குரூப்லையுமே இதே ரேஞ்சு தான் நான் சொல்லியிருப்பேன். 22,430க்கு கீழே வந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். இதுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறது தான் பிளானாக இருந்திருக்கும். நான் முடிஞ்சா நேற்றுக்கான வீடியோஸோட கிளிப்பிங்ஸை போட்டு வர்றேன். ஸோ எக்ஸாக்டாக இந்த க்ரீன் கலர் கேண்டலோட ஹையில் தான் நம்மளோட என்ட்ரிஸ் இருந்திருக்கும். எதனால ஹை அப்படின்னா இந்த பாயிண்ட்ல இருக்கிற இந்த ஆர்டர் பேரிங்னால இதோட ஹையை தான் நம்ம என்ட்ரியாக வச்சிருப்போம். ஸோ அங்கேருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான மூணு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 130 points move, which is good. 130 points நல்ல மூவ் தான். ஸோ ஒரு நல்ல டவுன் சைட் மூவ் இன்னைக்கான மார்க்கெட்டில் பார்க்க முடிஞ்சு. ஆப்வியஸ்லி நம்மளால இந்த ஹோல் மூமெண்ட் நம்ம பிடிக்க முடியல. ஹோல் மூமெண்டம்னு பார்த்தோம்னா நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 210 பாயிண்ட் இருக்கும். 210 பாயிண்ட் நம்ம பிடிக்கலைனாலும் அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச ஒரு 130 பாயிண்ட் வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் அக்வயர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல டேன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அஸ் I said before, இந்த பாயிண்ட் வந்துட்டு நமக்கு ஒரு கேரக்டர் சேஞ்சிங் பாயிண்டாக இருக்கும்னு சொல்லியிருப்போம். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து கீழே வந்திருக்கு. ஸோ எப்போவுமே மார்க்கெட் வந்துட்டு ஒரு இஆர்எல் டேப் பண்ணதுக்கப்புறம் ஐஆர்எலுக்கு வருங்கிறது தான் காமனான பாயிண்ட்டு. இப்போ மார்க்கெட்டில் இங்கேருந்து இதுக்குள்ளே நம்ம எடுத்தோம்னா நம்மளோட ஓடி ஜோன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் பக்கத்தில் வருது. ஸோ இது நம்மளோட ஓடி ஜோனாக இருக்கும். அண்ட் இந்த ஓடி ஜோன் கூடவே நமக்கு வந்துட்டு அலைன் ஆகி இருக்கிற ஒரு எஃப்இஜி வேல்யூவும் இருக்குது. ஸோ என்னுடைய அசம்ஷன் என்ன அப்படின்னா, நாளைக்கான மார்க்கெட்டில் மார்க்கெட் இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப குரூஷியலாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரீஜனை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோடைய சோன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப almost 22,299, which is almost 22,300, 22,300லேருந்து 22,330 வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் இந்த ஜோன்ஸுக்கு கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா மார்க்கெட் இந்த லோ வரைக்கும் டாப் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஆர்எல்ஸ் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் எடுத்தாங்க அப்படின்னா அகைன் மார்க்கெட் நான் எங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், எது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா இந்த ரீஜன் வரைக்கும். ஸோ எதனாலனா இந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு OT point. So market suppose இங்கேருந்து ரிவர்சல் எடுத்தாங்கன்னா மார்க்கெட் இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் லெவல்ஸையும் நான் சொல்லிடுறேன், வெயிட் அ மினிட். ஸோ இங்கேருந்து டவுன் சைடில் போனோம்னா எக்ஸாக்ட் லெவலுங்கிறது இந்த ரீஜன். ஸோ இந்த ரீஜன் வரைக்கும் மார்க்கெட் மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸையும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 22,500 வரைக்கும் exact targets 22,500 to 22,450. So இந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் எல்டிஎஃப்ல உங்களுக்கு இந்த பாயிண்ட் ஏதாச்சும் சிஓசிஹெச் தெரிஞ்சிச்சு அப்படின்னா we can enter at this point. So இங்கேருந்து மார்க்கெட் இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சம்வேர் பிட்வீன் இந்த இடத்துல நமக்கு சோச் ஃபார்ம் ஆச்சுன்னா மார்க்கெட் திருப்பி அங்கேருந்து கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இப்போதைக்கு நமக்கு குளோபல் மார்க்கெட்டோட டேட்டாஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் எல்லாமே டவுனில் இருக்குது. ஈவன் S&P 500 இப்போ தான் ஓப்பன் ஆச்சு, அதுவுமே நமக்கு டவுன் சைடில் தான் இருக்குது. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே டவுன் தான். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் மைட் பி ஒரு கேப் டவுன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் கேப் டவுன் இல்லை, ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் இருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்னதான் பிளான். சப்போஸ் ஒரு கேப் டவுன் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிளான்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் செகண்டரியாக இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் நமக்கு ஓரளவு தெரிஞ்சிடும் கேப் அப்பா இல்லை கேப் டவுன் ஆல்மோஸ்ட் ஒரு 10 o'clock ஆகிடும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். ஸோ அதில் நமக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த ஐடியா வச்சுட்டு நாளைக்கான மார்க்கெட்டில் எந்த மாதிரி nifty இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது with data of FIIs and DIIs data. So ஓவராலாக பார்க்குறப்ப நாளைக்கான மார்க்கெட்டில் ரெண்டு crucial point upper side and down side நான் கொடுத்துட்டேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன்லேருந்து ரிவர்சல் ஆனாங்கன்னா இந்த பாயிண்ட் வரைக்கும் போவாங்க. சப்போஸ் மார்க்கெட் இந்த ரீஜனை கட் ஆனாங்கன்னா இந்த பாயிண்ட் கிட்ட ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரீஜன் சம்வேர் பிட்வீன். சப்போஸ் இதையும் பிரேக் பண்ணாங்கனாலும் உடனே நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் போயிட வேண்டாம். ஏன்னா இந்த பாயிண்ட்ல there is an order block. So high time frame order block இருக்கு. ஸோ மார்க்கெட் மேபி இந்த பாயிண்ட்லேயும் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த மூணு பாயிண்ட், அந்த மூணு ஜோன்ஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். ஸோ சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு என்னுடைய பாசிபிள் அவுட்கம் என்னென்ன அப்படின்னா இங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு ஒரு சோச் வச்சுட்டு மேபி இங்கேருந்து இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லை மார்க்கெட் நாளைக்கு வந்துட்டு கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகுறாங்க, இல்லை ஓப்பன் ஆன உடனே டவுன் சைடு மட்டும் வராங்கன்னா இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு ரிவர்சல் எடுக்க சான்சஸ் இருக்கு. சப்போஸ் இதுவும் இல்லை இதையும் பிரேக் பண்ணி இங்கே வந்தாங்கன்னா இந்த ஜோன்ஸை டேப் பண்ணிட்டு திருப்பி திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது மூணு ஜோன்ஸையும் நம்ம கட் பண்ணுற பட்சத்தில் தான் நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் மூமெண்டம் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஆப்வியஸ்லி நீங்கள் இதை பிரேக் பண்ணோடனே இதை நீங்கள் டார்கெட்டாக வச்சுட்டு ட்ரேட் பண்ணலாம். அட் the same டைமில் இதை பிரேக் பண்ணோடனே இங்கேருந்து இங்கே ஒரு சின்ன மூவ் டார்கெட்டாக வச்சு ட்ரேட் பண்ணலாம். பட் இங்கேருந்து இங்கே ட்ரேட் பண்ணது அட்வைசபிள் கிடையாது. மேபி இங்கேருந்து இங்கே நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். பட் அதர் தன் that நீங்கள் ஒரு பெரிய மூவை கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூவோட ஸ்டார்டிங்கில் தான் கேப்சர் பண்ண முடியும். லைக் இன்னைக்கு கேப்சர் பண்ண மாதிரி. ஸோ இந்த மாதிரி மூவோட ஸ்டார்டிங் ஃபேஸில் கேப்சர் பண்ணுறப்ப நம்மளால ஒரு பெரிய ப்ராஃபிட் எதிர்பார்க்க முடியும். ஒரு மூவுக்கு நடுப்புற போகிறப்ப நமக்கு அந்த இடத்துல ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது அந்த மூவோட ஸ்டார்டிங்கில் பிடிக்கிற அளவுக்கு வராது.
ஸோ அதனால் எப்பவுமே மூவோட ஸ்டார்டிங்கில் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு பார்ப்போம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு பிடிஆர்ஏ மார்க் பண்ணுறீங்கன்னா இந்த ரீஜன் ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம் பிடிஆர்ஏவாக ஒர்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. லைக் இப்போ நம்ம 4 ஹவர்ஸ் போனோம் அப்படின்னா clearly this might a character change. So இந்த ரீஜன் கட் ஆச்சுன்னா clear character change. So market இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகி திருப்பி உள்ளே போனாங்கன்னா we can enter. So அது ஒரு பர்ஃபெக்டான என்ட்ரியாக இருக்கும். ஸோ இப்போ எதுவும் சொல்ல முடியாது. நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த 3 லெவல்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. நான் ரொம்ப குழப்ப விரும்பலை. இந்த 3 பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த 3 பாயிண்ட்டை வச்சு நாளைக்கான மார்க்கெட்டில் ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியும். ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த 3 பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கோங்க. அந்த high time frame low time ஃப்ரேம்லாம் வேணாம். நம்ம ஜஸ்ட் இந்த 3 சோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சோன்ஸை ஒன்று ஒன்றா கட் பண்ணுறப்ப நம்ம கால் ஆர் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய overall analysis on tomorrow's market Nifty யை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் nifty 15 மினிட்ஸா. ஸோ நம்ம நேற்று போட்ட சோன்ஸ் கூட அப்படியே இருக்குது. ஸோ இந்த ரீஜன் நமக்கு கட் பண்ணதுக்கப்புறம் we can என்டருங்கிற பாயிண்ட் தான் நமக்கு இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு எக்ஸாக்டாக கட் பண்ணாங்க. பட் இந்த பிடிஆர்ஏக்குள்ளே திருப்பி வரல. ஸோ அதனால் என்னால் என்ட்ரிஸை பெருசாக பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இந்த ரீஜன் கட் ஆகி இந்த லோ கட் ஆகிறப்ப நீங்கள் என்ட்ரி பண்ணியிருக்கலாம். பட் நான் வந்துட்டு ரீட்ரேஸ்மெண்ட்டில் என்ட்ரி பண்ணுவேன். ஸோ அதனால் ரீட்ரேஸ்மெண்ட்காக வெயிட் பண்ண ரீட்ரேஸ்மெண்ட் வரல. ஸோ என்ட்ரி இல்லை. ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் டவுன்ஃபால். ஸோ இதோட மூவை நம்ம கேப்சர் பண்ணியிருந்தோம்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 500 பாயிண்ட்ஸுக்கு மேலே இன்னைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியில் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். பட் எனக்கு அந்த பாயிண்ட்டில் சர்டைனான என்ட்ரிஸ் கிடைக்காதனால நான் விட்டுட்டேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள். இதுதான் நம்மளுடைய குரூஷியல் பாயிண்ட்டாக இருக்கும் because of traditional support and resistance. So இந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்மோஸ்ட் இந்த பாயிண்ட்டில் வந்துட்டு நமக்கு ஒரு கேரக்டர் சேஞ்சு கொடுத்த மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்ப்போம் நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல் இன் பிட்வீன் இந்த ஜோன்ஸ்குள்ளே இருக்கிறப்ப நீங்கள் ட்ரேட் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் அப்பர் சைடில் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல் கட் ஆகட்டும். 47,500 பக்கத்தில் கட் ஆகி க்ளோஸ் பண்ணிட்டோம். We can go for call option. Or else கீழே வந்து இந்த ஜோன்ஸை கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஜோன்ஸோட குவார்டினேட்ஸ் அப்படிங்கிறது வெயிட் மினிட். ஸோ இந்த ஜோன்ஸோட குவார்டினேட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு 47,210லேருந்து 47,264. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 50 பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ இந்த ஜோன்ஸை கட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இந்த லைனுக்கு மேலே ஸ்ட்ரெயின் ஆகிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். 47,500, 47,250 இந்த லெவலை விட்டுருங்க. இந்த 250 பாயிண்ட்டை விட்டுருங்க. ஒன்ஸ் 47,500க்கு மேலே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி 47,200க்கு கீழே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் குளோபல் மார்க்கெட்ஸோட டேட்டா எந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. அண்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோலையும் அண்ட் எஃப்ஐஎன்டிஐ டேட்டாவையும் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தான். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.